ராமசாமி, இப்போ நீங்கள் அவங்க பேசுறதா கேட்டிருப்பீங்க, தாசில்தார் இருக்காங்க, டிஆர்ஓ இருக்காங்க, இதையும் தாண்டி ஏன் நாங்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தும் இந்த மாதிரியான செயல்பாடுகள் எதற்கு அப்படின்னா, ஞானவாபி போல தனித்தனி மசூதிகள் மேலே கை வைக்க முடியாது, ஒட்டு மொத்தமாக கொண்டு வந்து அதில் ஒரு குழப்பம் விளைவிக்க அப்படின்ற குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. நீங்கள் வக்கீலும் கூட advocate, so you have better understanding of this அமெண்ட்மெண்ட்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த பில்லில். So your turn now sir.
பாரத மண்ணிற்கும் tamil மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். முதலில் ஒலிம்பிக்ஸ்ல இன்னைக்கு 14வது நாளா நம்மளோட வீரர்கள் பலர் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அவங்களுக்கு நம்மளோட பெஸ்ட் விஷஸ்.
Right
ஏன்னா 4x400 mix gender ரேஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்றாங்க, வாழ்த்துக்கள் அவங்களுக்கு. அதற்கப்புறம் இன்னொன்று நம்ம நினைவு கூற வேண்டிய விஷயம், 1993 RSS office வந்து பாம்பிங் நடந்து 11 பேர் அவர்கள் உயிர் மாய்ந்தார்கள், 7 பேர் ஊனமுற்றார்கள்.
right
அதுவும் இன்னைக்கு கரெக்டா 31 வருஷம் ஆகுது.
right
அவர்களோட குடும்பங்களுக்கு அனுதாபங்கள். இன்னும் அதுல சிலர் வந்து பிடிக்கப்படாமையும் இருக்காங்க அப்படின்றத நினைவு கூற விரும்புறேன். அதற்கப்புறம் இன்னைக்கு இருக்க கேள்விக்கு வரும்போது வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் சார்ந்து இரண்டு விஷயங்கள் நம்ம தெளிவுபடுத்திக்க விரும்புறேன். ஒன்று என்னோட பர்சனல் கருத்து, இன்னொன்று சட்டம் சார்ந்த கருத்து.
ரைட்.
என்னோட பர்சனல் கருத்து, அரசு, அரசு சார்ந்த துறைகள், அரசு சார்ந்த அதிகாரிகள் எதுவுமே எந்த ஒரு மத சார்பு விஷயங்களுக்குள்ள வரக்கூடாது அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அது வந்து ஜெயினராக இருக்கலாம், சீக்கியர்களா இருக்கலாம், இந்து மதமா இருக்கலாம், இஸ்லாமா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம். இது என்னோட நம்பிக்கை.
நீங்கள் சொல்கிற HRNC உட்பட
எல்லாமே HRNC, நான் வந்து எந்த மதமுமே அதனாலதான் சொன்னேன், சீக்கியரா இருக்கலாம், ஜெயினரா இருக்கலாம், எந்த ஒரு மதம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள அரசோ, அரசு அதிகாரிகளோ, அரசு துறைகளோ, அரசு நிறுவனங்களோ, அரசு அமைப்புகளோ எதுவுமே சம்பந்தப்படக்கூடாது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்து.
ம் ரைட் ரைட்.
செக்யூலர் அப்படின்னு நம்ம கான்ஸ்டிடியூஷன் செக்யூலர் அப்படின்னா மத சார்பின்மை கம்ப்ளீட்டா. நான் வந்து இவ்வளோ தொடுவேன், இவ்வளோ பண்ணுவேன், இவ்வளோ பண்ண மாட்டேன், இந்த மதத்துக்கு மட்டும் பண்ணுவேன், அந்த மதத்துக்கு பண்ண மாட்டேன், இந்த நம்பிக்கையை மட்டும் கேள்வி கேட்பேன் அப்படின்ற பாரபட்சம் கிடையாது.
ம்
ஒன்று. இரண்டாவது விஷயம், அதே மதசார்பின்மை தாண்டி எல்லா மதத்தை சார்ந்தவர்களும், எல்லா மதத்தை சார்ந்த அமைப்புகளும், எல்லா மதங்களும் இந்த கான்ஸ்டிடியூஷனுக்குள்ள வரும்போது இந்த நாட்டுல இருக்க சட்டங்களுக்கும் நம்ம அரசியலமைப்புக்கும் உட்பட்டவை அப்படின்ற போது ஆடிட்டும் நம்ம லா அண்ட் ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது, நம்ம லாஸ் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றத வெரிஃபை பண்றதுக்கு ஜுடிஷியரிக்கு, எக்ஸிகியூட்டிவ்க்கு பவர் இருக்கு.
ம் ம்
இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இது இல்லாம நம்ம சட்டம் சார்ந்த கருத்துக்கு மட்டும் வரும். நம்ம வந்து ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உடனே HRNC comparison வக்ஃப் அப்படின்னு வந்துடுறாங்க. HRNC அப்படின்னு வரும்போது அது இந்து சமய நம்பிக்கைகள் மட்டும் இல்லை, அவர்களோட நம்பிக்கை சார்ந்த அமைப்புகள், இதுல கடவுள் தலங்கள், ஐடல்ஸ், அதுக்கப்புறம் அந்த கோயில்கள், இது எல்லாமே சம்பந்தப்பட்டது HRNCயோட அப்சர்வேஷனுக்குள்ள வந்து. அங்க ஆடிட் மட்டும் பண்ற எக்ஸ்டர்னல் பாடியா இருந்தா பிரச்சனை கிடையாது. அவங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பாடியா மாறிடுறாங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸரா இருக்காங்க, அவங்க EO appoint பண்றாங்க, அவங்க வந்து ட்ரஸ்டீஸ் அப்பாயிண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பல துறைகள் இதெல்லாம் டெம்பிள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல டைரக்டா அவங்க என்ன பூஜை நடக்கணும், என்ன விழா நடக்கணும், எப்போ வந்து திருக்கோயில் பணிகள் நடக்கணும், எல்லாத்துக்கும் வராங்க.
ரைட்டு,
சோ அப்படின்னும் போது அதை இதுல கம்பேர் பண்ண முடியாது. இங்க வந்து மதம் சார்ந்த மசூதியில என்ன நடக்கணும், அவர்களோட வழிபாடு தலம் எப்படி இருக்க வேண்டும், அங்க கூட்ட கட்டுப்பாடு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றது வக்ஃபுக்குள்ள வர்றது கிடையாது.
நோ இல்ல இல்ல, முத்தவள்ளிகளுடைய நிலைப்பாடுகள் இருக்கு, தவறா சொல்றாரு.
அதற்கு தனியாக இருக்கு. அதுக்குள்ள எந்த அரசும் வரவில்லை, அதற்கான
அதெல்லாம் வரேன்.
நான் முடிக்கிட்ட வந்துடுறேன்.
சட்டம் எதுவும் கிடையாது. இது அதற்கப்புறம் வக்ஃப் அப்படின்னு வரும்போது வக்ஃப் வந்து எனக்கு முன்னாடி அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, தானமாக கொடுக்கப்பட்ட இதர சொத்துக்கள் சார்ந்து அப்படின்னு, அது அசையும் அசையாத சொத்துக்கள் இரண்டுக்குமே நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம சட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல 1923, அதற்கப்புறம் 54, அதற்கப்புறம் பிரைமரி 2013ல வந்த மேஜர் அமெண்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்கு. இது இல்லாம மல்டிபிள் சின்ன சின்ன அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து த்ரூ அவுட் the period வந்திருக்கு. இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் எல்லாரும் பேசுறது வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் இந்த அமைப்பில் சார்ந்து இருக்க முடியுமா ஒன்று. இரண்டாவது விஷயம் வந்து அந்த அமைப்பு எவ்வாறு கவர்ன் பண்ண வேண்டும், யாருக்கு அதற்கான பொறுப்பு இருக்கிறது அப்படின்னு. 2013 அமெண்ட்மெண்ட்லயே பாத்தீங்கன்னா 9(2)(a) ஏற்கனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வக்ஃப் யாரு பொறுப்பாளராக இருக்கிறாரோ அவர் இஸ்லாமியராக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா 9(2)(b) வரும்போது அந்த பிக்கு உட்பிரிவு கீழே வரவர்கள் அமைப்பு எல்லாருமே தான் இஸ்லாமியர்களா இருக்க வேண்டும் அப்படின்ற அவசியம் இருக்கிறது.
ரைட்.
சோ அதனால இப்போ வந்து மாற்றி இன்னைக்கு புதிதாக இஸ்லாமியர் அல்லாதவர்கள் ஆக முடியும் அப்படின்னு பாஜக அரசு பண்ணல, இல்ல என்டிஏ கூட்டணி அரசு பண்ணல. இது ஏற்கனவே செய்யப்பட்ட திருத்தம் 2013ல. இன்னைக்கு கேட்கறாங்க அப்படின்னா அது அரசியல் சார்ந்து 2013ல ஏன் அன்னைக்கு இருந்த
இல்ல, எந்த செக்ஷன் சொல்றாரு? 9வது செக்ஷனா?
9
யூபிஏ அரசை கேட்கல அப்படின்றது ஒரு விஷயம்.
அது வந்து அவுக் அந்த லேண்ட் சர்வேக்கு சொல்றாங்க. அதை மாத்தி கரெக்டா சொல்லுங்க. அந்த காப்பி இருக்கு, அதுல வந்து அவுக்னு சொல்லுவாங்க, அந்த லேண்ட் சர்வே பண்ணுவாங்கல்ல, அதுக்கான அதை சொல்றாங்களே தவிர்த்து பிரதிநிதித்துவத்துக்கான சொல்ற தப்பா சொல்றாரு
இல்ல சார், நான் ரெண்டையும் முடிச்சிடுறேன் சார். நான்
சார். இல்ல இல்ல,
எங்க
பிரதிநிதித்துவம் சொல்லல, நான் கவுன்சில் அப்பாயின்மெண்ட் மன்னிக்கணும் ஐயா.
நான் நீங்க சொல்றது தவறு சொல்ல பிரதர், அதுல இருக்கக்கூடிய பிழையை திருத்துற அவ்வளவுதான்.
இல்ல நான் பிரதிநிதித்துவம் சொல்லல. கவுன்சில் அப்பாயின்மெண்ட் 9(2) இருக்கு. நான் வந்து நீங்க சொல்ற ப்ரொவிஷன் வேற. நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட ரோலுக்கே வரல. நான் 9(2) இருக்க ப்ரொவிஷனுக்கு பேசுறேன்.
ரைட் முடிச்சிருங்க நீங்க.
9(2) ஓல்ட் ஆக்ட் நியூ ஆக்ட்லயும் அதே தான், அதுல அமெண்ட்மெண்ட் தான் வந்திருக்கு.
9(2) தான் பிரதர். நானும் ஓல்ட் ஆக்ட் 2013 ஆக்ட் தான் நானும் சொல்றேன்.
ஸோ அதனால அதை பாத்துக்கோங்க
2013 ஆக்ட்ல தெளிவா for the words of any person interested, the words from figure or any person aggrieved by the publication of அவுக் under section 5.
Right
அந்த அவுக்குன்றது அந்த இடத்தை அளக்கக்கூடியதான் அவுக்ஃப்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான்
சார். நான்
அதனால தான்
சொல்லியிருக்காங்களே தவிர்த்து
அளக்கிறதுக்கே நான்
right
tahsildar நியமனம் திருத்தம்.
போகல.
பிரதிநிதித்துவத்துக்கு சொல்லல, தப்பா
நான்
right,
சொல்லாதீங்க.
பொசிஷன் ஒரு அமைப்புல யாரு இருக்கலாம் அப்படின்றதுக்கு போறேன், அவ்வளவுதான்.
நான் கண்டினியூ பண்ணிட்டோம்.
சோ அது ஒன்று. இரண்டாவது விஷயம், 2013 வரைக்கும் வக்ஃபுக்கு தானமா கொடுக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாக இல்லாதவர்கள் செய்ய முடியாது. 2013ல தான் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் செய்ய முடியும் அப்படின்ற பிரிவு வந்திருக்கு.
ரைட்டு.
அப்படின்ற போது சட்டத்தின்படி ஒருத்தர் தானமாக கொடுக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு அந்த கொடுத்த தானம் அதற்கு ஏற்றவாறு செயல்படுகிறதா இல்லையா, அதை வந்து சரியா பாக்குறாங்களா இல்லையா அப்படின்னு
இந்த இடத்துல தான் இன்னொரு ஒரு ஆட்டோமேட்டிக் ஒரு கொஸ்டின் வருது. என்னன்னா, அதே போல தான் இந்துக்கள், இந்து பாடிக்கும் பல மதத்தை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து தானம் வழங்கிட்டு தானே இருக்காங்க இங்க. அப்போ அவர்களையும் நீங்க அது எப்படி செய்யறாங்க?
இல்ல மன்னிக்கணும், அங்க அதுலதான் வித்தியாசம் என்னன்னா வக்ஃப்ல இப்ப இந்த வக்ஃப் படி டொனேஷன் வந்து அதுல வித்தியாசம் என்ன அப்படின்னா நம்பிக்கை இருப்பவர்கள் அப்படின்றது கிடையாது. நீங்க நம்பிக்கை இல்லாதவர்களா இருந்தாலும் டொனேட் பண்ண முடியும். ஆனா இந்து இதுல HRNC கீழே நீங்க டொனேஷன் பண்றீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதற்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்றது. ஏன்னா இங்க வந்து பேப்டிசம் மாதிரி பிறந்த உடனே நீங்க வந்து பேர் வைக்கும் போது உங்களுக்கு இந்த மதத்துல இருந்து வைக்கிறோம் அப்படின்னு கிடையாது. நம்பிக்கை அல்லாதவர்களும் இந்துக்கள் தான், நம்ம சட்டப்படியும் சரி நம்ம நம்பிக்கைப்படியும் சரி. ஆதி மூலம் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கவங்க என்னோட தெளிவா பத்திரிகையாளர் அண்ணன் இருக்காங்க, அவங்க ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த ஒரு ஸ்பெசிபிக் ஜானர் இப்படி கடவுளை வழிபடுறவங்க மட்டும்தான் இந்து அப்படின்னு கிடையாது, கடவுளே வழிபடாதவனும் இந்து தான். அப்படின்ற போது அந்த தானம் ஏற்கப்படுறதுன்றது வேற விஷயம்.
ரைட்
இங்க அப்படி கிடையாது. இங்க வந்து அவர்கள் சொல்ற அந்த கோட்பாடுகள் அனைத்தையும் ஃபாலோ பண்றவங்க மட்டும்தான் இஸ்லாமியர்கள், ஃபாலோ பண்ணாதவர்கள் இஸ்லாமியர்களா அவர்கள் பிராக்டிஸ் பண்ணல அப்படின்றது தான் அர்த்தம். இது இல்லாம எக்ஸ்ட்ரீமா காஃபிர் அப்படின்ற பயன்பாடு இருக்கு, அதற்கான டெபினிஷன் அவர்கள் சொல்லுவாங்க. நம்ம ஆனா இப்ப பார்க்க வேண்டியது அந்த டெபினிஷன் 2013 மாறப்படுது அப்படின்ற போது அதற்கான தேவை என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ரைட்,
அதனால அந்த சட்டத்தில் மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு. இன்னொன்னு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கணும்.
சுருக்கமா.
தமிழ்நாட்டுல ரொம்ப நல்ல விஷயமாக பெண்கள் இருவரை அமைத்திருக்கிறார்கள். இது வந்து நீதிமன்றத்திற்கு சென்ற பிறகு இப்ப தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் அதற்கான சட்டம்
சார், இதெல்லாம்
Right
வந்து ரெகுலேஷன் வழியாக வந்திருக்கு.
முன்னாடியே அமைச்சிருக்காங்க. 2010 சேர்மனாவே இருந்திருக்காங்க
ஆனா நாடு
right
sir.
முழுக்க அதற்கான தேவை, நாடு முழுக்க அதற்கான தேவை இருக்கிறது.
பதர் சயீத் அவர்கள் சேர்மனாவே இருந்திருக்கிறாங்க 2002ல.
நாடு முழுக்க அதற்கான தேவை இருக்கு. நாங்க தமிழ்நாட்டுல மட்டும் நல்லது பண்றோம், இந்தியாவில இருக்கவங்களுக்கு அது கிடைக்க தேவையில்லை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எல்லாருமே நம்ம சகோதர சகோதரிகள் தான், எல்லாருக்குமே அதற்கான வாய்ப்பு இருக்கு.
right, I get your point. ஆனால் இதில் ஒட்டு மொத்தமாக நீங்கள் அரசியல் இல்லை அப்படின்னு நீங்கள் யார் சொல்ல முடியுமா?
இல்லையா? அரசியல் இருக்கு அப்படின்னா நம்ம இது என்னன்னா 2013ல கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட் நம்ம கேள்வி கேட்கணும். ஆனா 2013 அமெண்ட்மெண்ட் பிரச்சனையாக தெரியல. ஆனா அங்க இருந்து என்ன மாடிபிகேஷன் வருதோ அது
இல்ல, கிரண் ரிஜிஜு
ரைட்,
மட்டும் பிரச்சனையா தெரியுது.
அதுதானே தப்புன்னு சொல்றாரு. அந்த 2013 தானே சொல்றாரு,
அதுதான் அதுதான்
அரசியல் சாராத பிரச்சனைகள்
அவர் தான்
அதை கிரண்
அப்படின்னா
சொல்றாரு.
ரிஜிஜு சொல்றது தான் அவர் சொல்றாரு. Right, I get your point.
Ayyanathan ஐயா தெளிவாக சொன்னாங்க. இரண்டே ரெண்டு விஷயங்கள் மட்டும். ஒன்று, நான் வந்து தனிப்பட்ட கருத்து இல்லாம அந்த சமுதாய பார்வையிலையும் பார்க்கணும் அப்படின்னா அரசுக்கு தொழில் செய்வதிலையும் மதத்திலையும் எந்த வேலையுமே கிடையாது அப்படிங்கிறது தான் சட்டத்தின் இது நீதிமன்றங்கள் சொல்றது நம்ம கான்ஸ்டிடியூஷன் ஒன்று.
Right
இரண்டாவது விஷயம், இந்த வக்ஃப்ல எந்த பிரச்சனையும் இல்ல
அரசுக்கு தொழில் செய்யக்கூடாது அப்படின்ற எதுவுமே கிடையாதுங்க. ஃபார் your இன்ஃபர்மேஷன் நண்பா, தோழர் இருங்க.
சார். அரசு cannot have commercial interest அப்படின்னு நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு சார்.
இல்லை கிடையாதுங்க. இது பிஎஸ்என்எல் வந்துட்டு இதே வர வர நான் சொல்லிடுறேன், நான் தெளிவுபடுத்துறேன்.
ஒரே ஒரு நிமிஷம்.
நம்ம ரெண்டு பேரும் தானே, எனக்கு அவர் மேலே இல்லை, என் நண்பர் தானே. அதாவது செல்பேசி பிஸ்னஸில் வந்துட்டு தனியார்கள் தான் இருக்கணும், அரசு நிறுவனங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி அரசால் சொல்லப்பட்டு தனியார்களுக்கு மட்டுமே விடப்பட்ட போது அதை எதிர்த்து மகாநகர் நிகாம் டெலிகாம் லிமிடெடினுடைய சேர்மன் கம் மேனேஜிங் director இருக்கிற இந்திய உச்சநீதிமன்றத்துக்கு போய் அந்த அடிப்படை உரிமை எனக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னதை வச்சு தான் பிஎஸ்என்எல் எம்டிஎன்எல்லும் செல்பேசி பிஸ்னஸுக்கு வந்தது.
right
உரிமை இல்லைன்னா அப்போ உச்சநீதிமன்றம் எப்படி கொடுத்தது? அதை நீங்கள் சொல்லுங்கள்.
right sir,
தொழில் செய்யக்கூடிய உரிமை அரசுக்கு இருக்குது.
அப்புறம்
எதையும் மக்கள் நலன் தான் அடிப்படை.
right.
இரண்டாவது விஷயம், வக்ஃப்ல வந்து எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. வக்ஃப்ல போன 2 ஆண்டுகள் மட்டும் 2023-24, சாரி 22-23, 23-24 மட்டும் 127 வழக்குகள் வக்ஃபோட கான்ஸ்டிடியூஷன் அவர்களோட செயல்பாடுகள் சார்ந்த வழக்குகள் மட்டும் இருக்கு. இதெல்லாம் வக்ஃப் சொத்துகள் சார்ந்து அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்துல மட்டும், நான் மதுரை கிளைக்கு கூட போல, சென்னை உயர்நீதிமன்றத்துல
வேற போர்டுல எல்லாம் அப்போ கேஸே வரலையா சார்?
இருங்க சார், இருங்க சார், முடிச்சிட்டோம்.
மட்டுமே இதற்கான தனியான ஒரு பெஞ்ச் இருக்கு. அந்த அளவுக்கு வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது.
ரைட்
இது இல்லாம அந்த டிரான்ஸ்பரன்சி இஷ்யூல நான் இல்ல, டெல்லி வக்ஃப் இது என்ன ஹஜ் கமிட்டி அவர்களோட சேர்மன் அவர்கள் வந்து என்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐ வக்ஃப் அப்படின்னு ஒரு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் இந்தியால இருக்க வக்ஃபோட செயல்பாடுகள் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஒரு பேப்பர்ல ஒரு புத்தகமே பதிப்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற அமைப்பு தான். பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சீர்திருத்தம் செய்வதற்கான முயற்சி தவறு கிடையாது. அந்த முயற்சியில நமக்கு வேறு வேறு வழிகள் இருக்கலாம். அதனாலதான் இன்னைக்கு ஜேபிசி முன்னாடி போயிருக்கு.
இல்ல, ஒரே ஒரு கொஸ்டின் குறுக்கீடு மட்டும்,
அதை வந்து
வரேன் வரேன் வரேன், ஒரு நிமிஷம்.
ஒரு குறுக்கீடு மட்டும்,
எல்லாருக்கும் கேள்வி
இல்லை, நான் முதல்ல
இல்லை இல்லை, இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நான்
கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு,
ஒரு சின்ன
ஒரு
எல்லாருக்குமே
குறுக்கீடு மட்டும்.
நான் முதல்ல செய்யணும்.
ரைட்.
அதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.